இந்த இடம் சந்திர பிரபு காலனி 2வது பிரதான சாலை. இந்த சாலை வழியாக போனால் மூலக்கடைக்கு போயிடலாம். நான் அந்த வழியாக தான் வந்தேன். இப்போ இப்படியே சென்னோம்னா தணிக்காச்சலம் நகர், அங்கிருந்து வெற்றி நகர் உள்ளே போகாமல் அப்படியே வந்தோம்னா மூலக்கடைக்கு, மூலக்கடை இல்லை, திருவிக்கா நகர் போகலாம். போகிற வழியில் அந்த வெற்றி நகர், மற்ற குமரன் நகர் அதெல்லாம் உள்ளே இருக்குது. அந்த வழியாக தான் போக வேண்டியது தான். எப்பொழுதாவது இந்த வழியாக நடைப்பயிற்சி வர்றது வழக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த வழியாக வரேன். எப்பொழுதுமே நிறைய பிஸியான ரோடு இந்த ரோடு. ஏன்னா அது மூலக்கடை கனெக்ட் பண்ணும், சென்ட்ரலை கனெக்ட் பண்ணும், அல்லது ரெட் ஹில்ஸ் போகணுமா கனெக்ட் பண்ணும். பல வழி இருக்குது. இதை நிறைய பேர் இதை சூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா வீடுங்க நிறையா வச்சுருக்காங்க. அதனால தான். இதோ பக்கத்துலலாம் ஃப்ளாட்டுங்க. அந்தாண்ட பக்கம் போனோம்னா அந்த ஜிஎன்டி ரோடு வந்துடும். கொஞ்ச தூரம் உள்ளே போகணும். இடையில ஒரு காவா ஒன்று இருக்குது. அதனால தான். நான் செல்ல வேண்டிய சாலை இப்பொழுது எனது இடது கைப்புறம் இருக்கிறது. அப்படியே சொன்னால் போயிட்டோம்னா இது போயிடலாம். தணிக்காச்சலம் நகர் 800 இல்லை 80 அடி சாலை, பெரிய சாலை. அப்படியே வந்துடலாம். பக்கத்துலேயே ஒரு காவா இருக்குது. அது அந்த மூலக்கடையில் போயிட்டு கலந்துரும். நிறையா நடைப்பயிற்சிக்கு இங்கே வருவாங்க. நான் இது 3வது தரையோ 4வது தரையோ 5வது தரையோ அந்த பக்கமாக வரேன். கொஞ்ச தூரம் போயிட்டோம்னா வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு படிதோ தணிக்காச்சலம் நகர் 80 அடி சாலை இங்கே போட்டிருக்கு பாருங்கள். இதுக்குள்ளே ஏதோ ஒரு இது இருக்குது, என்னவோ இருக்குது தெரியல. இப்படியே போனோம்னா இது போகலாம். என்ன நகர்? உள்ளே நிறைய இது இருக்குது. என்ன நகர் இது? இந்த இடத்து பேரே சொல்லுவாங்களே, பொன்னியம்மன் மேடு. இது உள்ளே போனோம்னா எல்லாம் பொன்னியம்மன் மேடு தான். நிறையா வீடுங்கள்லாம் வந்துட்டுது, கடைங்க வந்துட்டுது.
ஹோட்டல்லாம் நிறையா இருக்குது. பொன்னியம்மன் மேடு, இந்த இடம் கரெக்டாக பொன்னியம்மன் மேடு தான். உள்ளே ஒரு கோயில் இருக்குது, நான் ஒரு தடவை போயிட்டு வந்தேன். பொன்னியம்மன் மேடு நிறைய பேர் அங்கே சிட்டிலேருந்து அந்த போயிட்டாங்க, குறைச்ச இடத்துக்கு வாங்கிட்டு. நான் ஒரு காலத்தில் சைக்கிளில் போனேன். எல்லாம் மாடை கட்டி ரோடெல்லாம் ஒரே சேரும் சகதியுமாக இருந்தது. நான் சொல்கிறதெல்லாம் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால். சைக்கிளில் தானே எல்லா இடம் போவேன். அப்படித்தான் இன்றைக்கி அந்த இடமெல்லாம் வந்து 1 கோடி ரூபா. ஒரு கிரவுண்டு வேணும்னா 1 கோடி ரூபா. ஏன்னா சென்னையில் இருக்குது, எல்லாமே அருகாமையிலே வந்து விட்டது. கோயம்பேடு, ரெட்டேரி, மூலக்கடை, பெரம்பூர் எல்லாம் அருகாமையில் வந்துட்டது. அதனால தான் இங்கே விலைவாசம் ரொம்ப அதிகமாக போச்சு, லேண்ட் காஸ்ட். அப்படியே என்னுடைய இந்த பதிவு அப்படியே நிறைவு பண்ணிக்கிறேன். வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.